வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம் இனிமே தாங்க அப்படியே சும்மா ஒன் பை ஒன்னா வந்துகிட்டே இருக்க போகுது. நம்ம ராஜேஸ்வரி வந்து விஜய் ரொம்பவே கீழ்த்தனமா மட்டத்தனமா பேச ஆரம்பிச்சாரு. டே டே தம்பி, நானு படி அளந்து போட்ட பிச்சை காசுல தான் உன் ஓனர் உனக்கு படி போட போறான், அந்த காசை வச்சுதான் நீ பொழைக்க போற அப்படின்னு சொல்லி சொல்ல, நான் ஒன்றும் உங்ககிட்ட திருடி பொழைக்கல, என் காசு அது, எனக்கு சொந்தமா வர காசு, நான் வேலை செஞ்சதுக்கான எனக்கு கூலி, உங்களை மாதிரி அடுத்தவங்க சொத்தை திருடி பொழைக்கல மிஸ்டர் ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி மேல சொல்றாரு நம்ம விஜய். டேய் டேய் இந்த அக்காவே நீ எதிர்க்கிறல, போயும் போயும் கேவலம் அந்த மல்லி கூட சேர்ந்து நான் ஆட்டம் போட்டுன்னு இருக்கேன், என் கூட இருந்தா கூட உன்னை போனா போதுன்னு சொல்லிட்டு ஓரமா வச்சிருந்தப்படா, ஏதோ தம்பியாச்சே சேர்ந்துன்னு போறான், இந்த சொத்துல கொஞ்சம் ஏதோ வச்சுன்னுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு இருப்பேன். ஆனா நீ அந்த அண்ணி மல்லி அதான் ஒண்ணுமே இல்லாத அந்த மல்லி கூட சேர்ந்துன்னு நான் நான் ஆட்டம் போட்டேன், நான் நான் பேச்சு பேசினேன், எல்லாத்துக்கும் நான் வச்சு செய்ய போறேன்டா செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாயாலே வடை சுட ஆரம்பிக்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரி. அதான் அந்த காக்கா கதக்குது இல்லை அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் இருக்கு. நம்ம பாட்டி இருந்து வடை சுட்டுனதாங்க அந்த நேரத்துல நம்ம காக்கா வந்து காக்கா அப்படின்னு சொல்லிட்டு அழகா லவிட்டுன்னு போயிடுச்சு. அந்த சமயத்துல இந்த பக்கம் வந்த ஒரு நரி இருந்துன்னு, ஏ காக்கா உன் வாய்ஸ் அழகா இருக்கே, நீ ஒரு பாட்டு பாட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காக்கா பாடும் அப்படின்னு சொல்லிட்டு கத்துது. உடனே வடக்கையில வந்து லவ்வின்னு போயிடுச்சு நம்ம நரி. அது போலதான் இங்க இருக்கு. கரெக்டா நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களே அவங்கள புகழ்ற மாதிரியே புகழ்ந்து அவங்க கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் பறிக்க போறாங்க நம்ம ரஞ்சிதம். ரஞ்சிதத்தை பத்தி இன்னும் ராஜேஸ்வரிக்கு முழுசா தெரியுக்கானுங்க. நம்ம ரஞ்சிதம் எவ்வளவு பெரிய கிரிமினல் மைண்டு படிச்சவங்க, எப்படியெல்லாம் நம்ம விஜய் கிட்ட இருந்து காக்கா மாதிரி தூக்கின்னு வந்தாங்க நம்ம ராஜேஸ்வரி. அப்படிப்பட்ட ராஜேஸ்வரி கிட்ட இருந்து நம்ம ரஞ்சிதம் நரி போல தந்திரமா புத்தியை யூஸ் பண்ணி ஆட்டையா போட போறாங்க. அப்படியே சும்மா முழிக்க போறாங்க திரு திரு திருன்னு ராஜேஸ்வரி. அப்ப என்னடா இது எல்லா பக்கமும் என்ன ஏமாத்துறாங்களே, துரோகிகளா இருக்காங்க. துரோகிகள் உருவாக்கப்பட்டதே உன்னால தானே, நீ துரோகியா மாறின, உனக்கான துரோகி ஆல்ரெடி தேர்ந்தெடுக்கப்பட்டுருச்சு கடவுளே. இதுக்கு தான் சொல்றது, ஒருத்தருக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன விதைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு விளைச்சலாம் வந்து விதையும்னு சொல்லிட்டு பெரியவங்க சும்மா சொல்லுவாங்க. அதுதான் இங்கே நடந்துன்னு இருக்கு. இதுக்கு மேலேயாவது சைலண்டா நம்ம வேலை உண்டு நாம உண்டுன்னு சொல்லிட்டு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு போகும். இல்லையா வாய்ப்பில்ல ராசா, அவ்வளவுதான், மொத்தம் மறந்துடணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும். சரி போனது போச்சு ஆனது ஆச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து வேலையில இருந்து வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு சோகத்தோடயும் ஒரு பக்கம் மன வேதனையோடையும் போயின்னு இருக்காரு. ஏன் எதனாலடா வேதனையில இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் நச்சு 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 நெஞ்சில அப்படியே சும்மா ஆணி எடுத்து குத்துன மாதிரி இருக்கு. என்னங்க பண்றது, வார்த்தைகளை அள்ளி வீசுறதுக்கு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஆனா அதை தாங்குற சக்தி தான் நமக்கு இல்லை. நல்லவங்களுக்கு எப்பவுமே சோதனை வந்துகிட்டே இருக்கும் சார், ரயில் வண்டி மாதிரி சறுக்கு சறுக்கு சறுக்குன்னு. ஆனா அந்த சோதனை எல்லாமே நாம தான் ஒரு பக்கம் மோதி தூளாக்கிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம பாதம் உண்டு நம்ம வழி உண்டுன்னு போனோம்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படி நடந்துச்சு ஐயோ அப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டோம்னா லாஸ்ட் வரைக்கும் கஷ்டப்பட்டு இருக்கணும். அதனால நடப்பது நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நன்மையா நினைச்சுன்னு நல்லதே நினைச்சு நம்ம பாட்டுக்கு நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போனோம்னா நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்குங்க. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் சந்தோஷமான நிகழ்வுகள் நடந்துனா இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து விஜய் கிட்ட அண்ணா பொண்ணு கிட்ட பேசினு இருக்காங்க. நான் இனிமேல் வேலைக்கு போறேன், வேலைக்கு போய் நான் முன்னேறணும், ஒரு ஒரு விஷயத்துலையும் நான் க்ரோத் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்குங்க. வாழ்க்கையில வாய்ப்பு இல்லாத ஒரு விஷயமே எதுவுமே இல்லை, எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்காது. எப்படி நம்ம தேர்ந்தெடுக்க போறோம், எந்த வழியில் நம்ம போயிட்டு அதில் முன்னேற போறோம் அப்படின்றத பொறுத்து தான் அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணோம். அதை விட்டு ஐயோ அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, ஐயோ அவங்க அப்படி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்துட்டு இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால நாம அடுத்தடுத்து இதுல நாம அடி எடுத்து வைக்கிற போது நாம தான் ஒன்னொன்னையும் பார்த்து பக்குவமா ஹேண்டில் பண்ண போயிட்டே இருக்கணுங்க. சரி போனது போட்டோம், எவ்வளவோ வாழ்க்கையில போயிடுச்சு, இதெல்லாம் ஒரு விஷயமாடா போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே நான் கேண்டல் டின்னர் ரெடி பண்ண போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசினிருந்தாங்களா, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இந்த விஷயத்த போயிட்டு அவங்க ஸ்கூல்ல பேசும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்து என்ன வெண்பா அப்படியே பணக்காரியாட்டம் இருந்து அப்படி இருந்தா இப்படி இருந்தா சொல்லிட்டு வாயிலே ஒரு பக்கம் வாய் சவடால் விட்டுன்னு இருக்காங்க. இதனால மனசுடைஞ்சு போன நம்ம வெண்பா இருந்தேன்னு என்னடா இது, எந்த பக்கம் போனாலும் நம்மளுக்கு சுத்தி சுத்தி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த பக்கம் போனாலும் நம்மளுக்கு தர்மடியாவே இருக்கே, நம்ம என்னதான் பண்றது, நம்ம வாழ்க்கையில நமக்கு ஒரு முடி எல்லையே இல்லையா, நம்மளுக்கு ஒரு வாய்ப்பே இல்லையா, எல்லா டைமும் நம்மளுக்கு பிரச்சனை தான் வருமா, பிரச்சனையை தவிர வேற எதுவுமே நமக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சோகத்துல இருக்காங்க. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் நாம தான் தாங்கிக்கிட்டு நம்ம மனசை நாமளே கல்லாக்கிக்கிட்டு நம்ம வழியில நம்ம போயிட்டே இருந்தா நம்மளை யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. அது இல்லை இப்படிதான் நடக்கும், இப்படிதான் நடக்க போறோம், இப்படிதான் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா ஒண்ணுமே நடக்காது. நானும் பாருங்க, இப்போ நம்ம பெருவடை அதாவது கோழி குஞ்சுகளுக்கு வந்து நம்ம உணவு ரெடி பண்ண போறோம். என்ன உணவு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கருவாடு. நாம மட்டும் நான்வெஜ்ஜா தின்றோம்ல, அதுவும் நான்வெஜ் சாப்பிட்டா தானே அதுக்கு ஒரு மனசுக்கு திருப்தியா இருக்கும். அதனால கருவாட்டு குழம்பு ரெடி பண்ண போறோம். நீங்க பார்த்து அது எப்படி இருக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. என்னடா இது கருவாடா நான் வைக்க நிற்கவே மாட்டேங்குது. அந்த கருவாடை இன்னைக்கு ஒரே ஒரு போட போடுற இருங்க ஒரே நிமிஷங்க. எங்க வச்சாலும் சரி எறும்பு ஓடி வந்துடுது. இந்த எறும்புக்கு மூக்குல சொரணை இருக்கா இல்லை சொரணையில மூக்கு இருக்கான்னு சொல்லிட்டு தெரியல. எங்க நான் எறும்பு கருவாடை வச்சாலும் குடு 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 ஓடியாது. ஒன்றரை கிலோ கருவாடு எங்க சேஃப்டி பண்ணி வைக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். இருங்க அப்படியே இதை அரைசி எல்லாத்துலேயும் கலந்து நம்ம கோழிகளுக்கு கொடுத்து நம்ம கோழிகளை பலி வைக்க போகிறோம். அவங்க பலிஞ்சா நம்மளுக்கு ஒரு பக்கம் திருப்தியாகவும் ஆசையாகவும் மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ முடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.